திருவொற்றியூர் வடிவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை, ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, இல்லை வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு புக் பண்ணி அபிஷேகத்தை செஞ்சு தொடர்ந்து 5 வாரங்கள் செய்து சொந்த வீட்டுக்கு போன பிறகு நான் உனக்கு பட்டு புடவையில அலங்காரம் செஞ்சு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் செஞ்சு அழகு பார்க்குறேன்னு வேண்டிட்டு வர சொல்லுங்க. அவர் 15,000 ரூபாய் மாச சேலரி வாங்குற ஒரு நபராக இருந்தால் கூட அவர் சொந்த இடத்தில் போய் வசிப்பார். இது உண்மையான விஷயம்.
ஓகே.
இதுல எந்த ஒரு பரிகாரமோ இல்லை திருவொற்றியூர் கோயிலுக்கும் எனக்கும் ஒரு லிங்கோலாம் கிடையாது. இது செஞ்சா நடக்கும்.
5 வாரம் தொடர்ந்து கோயிலுக்கு போகணும்.
3 வாரம் இல்லை 5. 3 என்பது நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். 5 என்பது பஞ்சபூதம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாய தத்துவம் 5 அதில் அடங்கும் என்பது 5 வாரம். இதை செஞ்சு பார்த்துட்டு தான் என்கிட்ட இப்போ உங்களுக்கு சுகர் இருக்கு, இல்லை உங்க அம்மாவுக்கு சுகர் இருக்குமா, நான் மாத்திரை கொடுக்குறேன், சரிங்களா? அவங்க நம்பிக்கையா.